சுவாமி வணக்கம். நான் நான் இல்ல சாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பொம்பளைங்க கஷ்டப்பட்டு வலிக்கு விழலாம் மாமா.
பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? அச்சம் மடன் நான் மறந்தாச்சா?
ஒரு ஆத்தாடி தக பறந்தாச்சா. டேய் டேய்
பச்சை மிளகா இது காரம் இல்ல, என் மாமனாருக்கு கொஞ்சம் ஈரம் இல்ல.
பச்சை மிளகா அது காரம் இல்ல, உன் மாமனாருக்கு நெஞ்சு ஈரம் இல்ல. போட்டு போட்ட மாமா
கோபப்படலாமா? மாப்பிள்ள அவர் தியாகி மாப்பிள்ள.
பச்சை மிளகா அது காரம் இல்ல, உன் மாமனாருக்கு நெஞ்சு ஈரம் இல்ல.
வந்துரு வந்துரு வந்துரு. ம் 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 இரு இரு ஆரம்பிப்பார் இரு.
என்னை ஆடிப்பாடி வரவேற்று நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும்.
ம் ம்
வாழ்த்துக்கள். நீ எதுக்கு மேலே ஆக்கலடா டேய், சும்மா வேஸ்டா ஏன் தான் இருக்காது. இல்லை,
வேணாம் வேணாம் வேணாம், பரவாயில்ல சாமி, இருக்கட்டும், இது நல்லது.
நான் வந்து ஒரு ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்ல காத்திருக்கேன்.
சொல்லுங்கள் சாமி, சொல்லுங்கள்.
இந்த நாடகம் நான் நாடகத்துறைக்கு முத முத வரும்போது எனக்கு வேலை என்ன, போய் தூங்க மாட்டேன். நாடகத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு முன்னால் உட்காந்து நாடகம் பார்க்க தான் வேலை. வேஷம் போகிற நேரத்துக்கு வந்துடுவேன்.
வந்து
அந்த மாதிரி பார்த்துருந்தேன். இப்போ காலங்கள் செல்ல செல்ல நம்ம அந்த பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை.
வேலை பழு
கிடைக்காது.
ஆமாம், வேலை பழு காரணமாக இருக்குது. உங்களை நிறைய நான் பார்த்துருக்கேன். நான் நீங்கள் வளப்பாக இருக்கிற நிறைய விஷயங்கள்.
நன்றி சாமி.
ஆனால் எப்படிப்பட்ட நகைச்சுவை நடிகைகளையும் உங்களுடைய ஆட்டத்தினுடைய திறமையாலே அவர்களெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவது நான் வழக்கமாக பார்த்தேன். என்ன தெரியுமா, அது மட்டும் செய்ய மாட்டீங்க, தலையை கீழே ஊனிட்டு அப்படியே காலை அப்படியே தூக்கி. இன்னைக்கு தூக்கி ஆடினீங்களா இல்லையா?
ஆ ஆ ஆ பண்ண அண்ணா அண்ணா சாமி, அண்ணா சார், அண்ணா.
ஆடினீங்களா? அதை அதெல்லாம் ஆடினீங்களா? அப்படியே தூக்கி ஆடுவீங்க. சிலம்பாட்டம் பின்னால் பல்ட்டி, உங்கள் வாத்தியார் அவர் அவர் இருக்காரே, மச்சன் இருக்காரே, அவர் பின்னால் பல்ட்டி அடிக்கும்போது நீங்கள் பல்ட்டி.
ஆ ஆ மச்சான். ஆ
இத்தனை நிறைய விஷயங்களை நடிகைகளை அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்குன்னா அதை விட அபார திறமை மன்னார்குடி பொதுக்கூரை சேர்ந்த
பொதுக்கூர்லங்க மதுக்கூர்
மதுக்கூர் மதுக்கூர்
பேசியது அப்படி பழகி போச்சு.
ஊரையே மாத்திருவீர்கள்.
மதுக்கூரை சேர்ந்த இந்த சாந்தி அவர்கள் இருக்கிறார்களே, மிக சிறந்த ஒரு நாயகி, ஆட்ட நாயகி, சிறப்பு மிக சிறந்த நடிகை.
மங்கை மங்கை மதுக்கூரை சேர்ந்த மங்கை.
ஏன்னா அவங்க எப்படிப்பட்ட நகைச்சுவை நடிகை ஆட்டத்தினாலே வெற்றி பெறக்கூடிய திறமையுடையவர். அப்படிப்பட்ட இருவரையும் நான் இந்த இன்னைக்கு சந்திச்சிருக்கேன்னா தொர்ராஜ் அண்ணனுக்கு நம்ம உண்மையாகவே நன்றி சொல்லணும், ரசிகர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும், விழா குழுவினர்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்களை போட்டு நான் அதை என்ன சூழ்நிலைன்னா நான் உங்க ரெண்டு பேரும் ஆடினதை நான் பார்க்கல. எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் பொறுமையாக இருந்த அந்த ஆட்டத்தை பார்க்கணும், நான் பார்க்கணுங்கிறக்காக எனக்காக ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் அந்த ஆரம்பத்தில் ஆடினீங்கல்ல அந்த மாதிரி
ஓஹோ
இங்கே இங்க இருந்து வந்திருக்காரு, நமக்காக வந்திருக்காரு, நமக்காக வந்திருக்காரு.
எனக்காக.
கார்லாம் வந்து வச்சு வந்திருக்காரு.
ஆ
எல்லாருக்காக ஆடிட்டு அவருக்காக ஆடுறதுல என்ன நமக்கு வந்துட போகுது?
ஆ ஆ ஆ
ஆ, நம்ம ஆடிடுவோம், வா இங்க வா, என்ன பாட்டு போடுவோம், வா இங்க வா.
கூடலூர் குண்டு மல்லி
பாட்டை புடிக்க வந்த மல்லி,
வாச கொத்தமல்லி மாமா கொண்டல்லி.
சாமி ஸ்பெஷல் ஆட்டம் ஒன்று தனியாக ஆடுறேன். தனியா ஸ்பெஷலாக ஒரு ஆட்டம்.
டேய்
வாட பிடிக்க வந்த மல்லி
வாச கொத்தமல்லி ஹோய் வாமா கொந்தந்தல்லி.
சாமி பாராட்ட போறாரு.
ஏறத்தாழ முப்பது வருஷத்துக்கு முதல்ல உங்களை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் இன்னைக்குன்னு பார்க்குறேன்.
நன்றி நன்றி சாமி, நன்றி.
ஹலோ ஹலோ, அவனுக்கு வயசே முப்பது, அவனுக்கு வயசே முப்பது கூட இருக்காது.
இருபத்தஞ்சு இருபது சரி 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 கோச்சிங்க கோச்சிங்க அந்த அந்த ஆர்வத்தில் சொல்லிட்டேன் நான்.
வயசு கம்மி, சின்ன சின்ன வயசு சாமி. ஆ
எனக்காக நீங்கள் ஒரு ஆடலை ஆடி எனக்காக இந்த ஆட்டத்தை ஆடியதற்கு உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
நன்றி நன்றி சாமி, நன்றி.
தலைவிமை சந்திக்கும் தருணம்.
ஆமாம், எடுத்துக்கூடாது.
ஏன்னா அடுத்த ஒரு நேரத்தை நம்ம எடுத்துக்கூடாது. அதனால் ரெண்டு பேரும் வாழ்க.
நன்றி சாமி.
எனக்காக இன்னும் ஒரே ஒரு ஆட்டம் மட்டும் ஆடிருங்க. அடுத்து நான் வள்ளியை சந்திக்கணும்.
ஓ சரி, இங்கே வா. இந்த அன்னைக்கு ஆடணும்ல, அது நீங்கள் ஆடவே இல்லை, அதை அவருக்காக ஆடிடுவோம் சரியா? மயிலாட்டம் பறையில் நாங்க ஆடி இருந்தோம்.
மாறமே காத்து பொட்டலில விரத வாங்கி இருந்தோம். போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல, பெத்த பேரு.
நன்றி. எனக்காக நீ ஆட்டத்தை ஆடியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி சாமி, நன்றி சாமி.
திருவ வாழ்க. நான் தலைவியம்மா பாருங்க அழைத்து வாருங்க, நல்லா செயலை கூற வேண்டும்.
ஆம் ஆம் ஆம், அப்படியே ஆகட்டும், அப்படியே.
ஆனால் அவங்க தலைவியம்மா வந்ததுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு போட்டி வைப்பேன். அந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் ஆண்மகன். வெற்றி பெறாமல் தோல்வியுற்றவர்கள் பெண்மகள். நீர் வெற்றி பெற்றால் உண்மையாகவே நீ ஆண்மகன், இது பெண்மகள்.
ஐயா
நீ தாலியை கட்டி கூட்டிகிட்டு போகலாம்.
ஐயா
ஒருவேளை நீங்கள் வெற்றி பெற்று அவர் தோல்வியுற்றால் நீங்கள் ஆண்மகன், அவர் பெண்மகள். நீங்கள் அவங்களத்துல தாலியை கட்டி கூட்டிகிட்டு போகலாம்.
ஐயா ஐயா,
எங்கிட்ட ஏங்க
இதுதான் இன்னைக்கு நடக்கிற போட்டி.
இது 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 என்ன இது என்ன?
அதுக்கு
சுவாமிகள்,
ஆ
தீர்ப்பு சொல்வதற்கு தலைவி அம்மா வருவாங்க, கூப்பிட்டு வாங்க. என்னது
எங்கிட்ட அவனுக்கு காரியம் முடிஞ்சா சேர்த்தானே.
ஐயா, இது என்ன இது என்ன இது இது ஒரு போட்டியா? நான் ஆம்பளை நிரூபிக்க முடியாது என்னங்கய்யா?
அதை நிரூபிக்கிறதுக்கு தான் சொல்றேன்.
சரி விடுங்க. இல்லை ஆ
நீ வெற்றி பெற்று தோல்வியுற்றால் நீ ஆம்பளை, அது பெண்மகள், தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
அப்படியே ஆகட்டுமே.
அப்படி வெற்றி பெற்று தோல்வியுற்றால் நீ ஆம்பளை, அந்த பொம்பளை பிள்ளை, நீ அவன் கழுத்துல தாலியை கட்டி நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
ஆ ஆ
தலைவி
என் தாலி உன் கழுத்தில் தொங்கும். நான் கேரண்டி கொடுக்குறேன். Nine one six.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
சேலை சோலையே பருவ சுகம் தேடும் நாளையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் நாளையே.
பகல உறங்கிட ராத்திரி பூத்திருக்கும் தாமரைதான் செல்லும்
பூத்திருக்கும் தாமரைதான் ராஜசுகம் தேடி வர தூதுவிடும்.
தூது விடும்.
வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம்.
வீணையனும் மேனியிலே தந்திழை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம் கண்ணசைவில் ஒரு பாவம்.
வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும்.
வானுலகே பூமியிலே வந்ததுவோ காட்டும்.
ஜீவனதி நெஞ்சினிலே ஆடும் ஓடும் தேடும் புதிய அனுபவம். ராத்திரியில்
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான்
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும்.
தூதுவிடும் கண்ணா.
மாங்கனிகள் மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடே அங்கே, மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற.
மாங்கலிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே மன்னவனில் பதியாறு மாலையிலே பரிமாறு.
வாழையிலை நீர் தெளித்து போடடி என் கண்ணே,
வாழைகளை நீர் தெளித்து போடடியல் கண்ணே.
நாதசுரம் ஓதும் வரை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம்.
ராத்திரி புத்திருக்கும் தாமரைதான் செல்லும்
ராஜசுகம் தேடி வர.
தூதுவிடும்.
அண்ணே எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
தங்கச்சி,
அழைத்த காரணம் என்னவோ?
நமது இடத்திற்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
வள்ளி, ஏன் நீ வள்ளியா வர மாட்டியா? அப்புறம் என்ன விடு.
நானும் வந்து உட்காந்துக்கவா? என்ன வேணாம்?
தைரியமா சமாளிப்பேன் தான் உன்னை தைரியமா.
என்னை வணங்கியதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவி.
ஐயா மைக்கு இங்க இருக்கியா?
யாருன்னு இவங்க?
வித்தியாசமான ஆளா இருக்காரு தங்கச்சி.
யாரு?
இவர் தான் நாரதர்.
எதற்காக வந்திருக்கிறார்?
அவருக்கே தெரியல, எனக்கும் தெரியல.
எதுக்கு வந்திருக்காங்கண்ணா?
என்னை போட்டு கஞ்சி காய்ச்சிட்டாரியா மனுஷன்.
அப்படியா?
நாரதர் தெய்வலோக மகரிஷி.
நீ ஜெயிப்பேன்லாம் சொல்லிட்டு வந்தியேனே, ஜெயிப்பேன்லாம் சொல்லிட்டு வந்த,
ஐயா அந்த பிள்ளை ஏதோ தூக்க கலக்கத்துல ஏதோ கனவு கண்டிருக்கு. நீங்க எதுவும் நினைக்காதீங்க, நீங்க அங்கிட்டு நின்னுங்க.
வர்றவங்களாம் பெரிய ஆளான்னு கேட்ட.
ஐயா நீ
கேட்டியா?
ஐயோ
கேட்டியாடா?
தேவை எனக்கு தேவையான்னு கேட்டேன்.
இல்லண்ணே வர்ற என்னண்ணே சொன்னேன், போனா போகுதுன்னு மன்னிச்சு விட்டியா?
எங்க போற?
சரி வா, எந்திரிச்சு வா, வரவேற்பு கொடுப்போம். வரவேற்பு வரவேற்பு.
டேய் டேய் இந்தடா இந்தடா டேய், அந்த பிள்ளையை தள்ளி விட்டுறாடா. இந்தம்மா லீடு இப்படி இருந்தீன்னா நீ எப்படி போ? அப்ப அப்ப நீ இங்க எப்படி நீ பொழைச்சுக்குவ?
என்ன தெரியுது? என்னோட தயவு இல்லாம உன்னால வாழ முடியாது.
வருக வருகவே வணக்கங்களே. ஆடுன
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியலை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியலைகள் வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும்
வருக வருகவே வணக்கங்களே,
ம் ஆ ஆ ஆ ஆ சுத்துங்க சுத்துங்க.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்,
ஈரேழு உலகெங்கும் புகழ் பெற்றவர்.
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர், நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் மகன் மகனாக வலம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்,
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
அதிகால் விதியை மாற்றி அமைத்து தந்த
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கங்களே.
திருமுருகன் குடிக்கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் குடி கொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை காக்க கணம் வந்தாரே.
திணை காக்கும் என்னை பார்க்க உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உள்ளத்தில் மகிழ்ச்சி என்றும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினப்பதியட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியாதை சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கங்களே. எங்கள் அனைவருக்கும் நல்லாசைகள் கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். மாதர்க்கிதம் கவி வானக்க சால வணக்கம் குருநாதர்க்கு நீதியுட ஆசாரம் உண்மை நேர்ந்திருப்பதில் வாசகம் பொய்க்கு பொய் கோளுக்கு கோள் அறிவிலார் கிரட்டி அறிவுடை செய்ய மாண்மைன்னு சொல்லியிருக்கின்றார்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். பள்ளி, நான் ஒரு ஒரு சிறு கேள்வி, அந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதிலை சொல்லுங்க. அடுத்து நான் வேறு ரெண்டு உள்ள அனுப்புகிறேன். இவர் உங்களுக்கு என்ன முறை வேண்டும்? அண்ணன் முறை வேண்டும். இந்த அண்ணனை இவ இவ உங்களுக்கு என்ன வேணும்? இது எப்படி அண்ணி யாராங்க?
தோழி
ஆ, இவங்க என்ன வேணும்? அவர் என்ன வேணும்? அண்ணன் இந்த பெண்ணை திருமணம் முடித்தால் உங்களுக்கு அண்ணி, அதுதானே உண்மை? சரி, ஒரு வேளை அவர்கள் வெற்றி பெற்றால் இவர்கள் பெண்மணியாக மாறி விடுவார்கள்.
வர முடியுமா?
அப்ப அவங்களுக்கு ஒன்று, உங்களுக்கு என்ன வேணும்? அவங்க அண்ணன்.
பெரிய மகன் வர முடியுமா?
அப்ப இவங்க என்ன வேணும்?
அதான் ஒரு கீர்த்தனை ஆச்சோன்னு வந்துடுறேன்.
அண்ணி. இப்ப
இன்னைக்கு நீ மகாராஜா.
இப்போ போட்டியின் இறுதியில யாரு உங்களுக்கு அண்ணிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். நான் ஒரு போட்டி வைக்கிறேன். என்ன போட்டின்னு வச்சுங்களேன், இந்த மேடையில இதே இடத்துல இந்த பெண்மணியாலை இங்க இருந்து தூக்கிட்டு போய் மேடைகளை கொண்டு இறக்கிட்டேன்னா இவன் ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஒரு நாலு பேர் வாங்க.
எதுக்குடா?
ஏதோ தூக்கிட்டு போகணும் இந்த பிள்ளை.
ஏய் இந்த அவங்க வாரு தூக்கிட்டு போயிட்டாரு, நீ என்ன பண்ண அப்புறம்
ஆ
டேய், நான் தா யாரு
சோத்துக்கு?
ஓ போட்டி நான் தூக்கணுமா?
என்னடா சொல்றப்ப? நீ தூக்கிட்டீன்னா நீ ஆம்பளை, அதை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ
ஒரு வேளை ஒன்னா தூக்க ஒன்னா தூக்க
முதல்ல சொன்னார்ல போட்டின்னு.
நீ மாவீரன் எனக்கு தெரியும்.
முடியலன்னா
ஏய் போட்டின்னு ஒன்று சொன்னாலப்பா சாமி.
நீ நல்லா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
ஒண்ணு இது உன்னை தூக்கிடுச்சுன்னா இது ஆம்பளை, நீ பொம்பளை பிள்ளை, தாலி கட்டி வருஷம் பூரா சாணி இல்லைனும் கூட சுமக்கணும், துணிமணி
ஆ ஆ
சமைக்கணும்
துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும்.
சமைக்கணும், துணி துவைக்கணும், எல்லா வேலையும். அதாவது பெண்கள் என்ன வேலை பார்க்குறாங்களோ அது பூரா.
தூக்குடா, டேய்
நாடகத்திலேயே இந்த ஒரு சீன் மட்டும் கிட்டத்தட்ட இன்னைக்கு நடித்தது வந்து நாலு நாடகத்தில் நடிப்பேன் நான்.
சரி, நடி நடி, தெரியும் எனக்கு தெரியும்டா.
ஒரு நாடகத்தில்
ஒரு நாடகம் நீ மாட்டினா இந்த பிள்ளைதான் உழைப்பு, மற்ற நாடகங்களை வர போக நூறு நாள் வேலை மாதிரி தான் இருந்திருப்ப.
வச்சு செய்றீங்களே.
வா உட்கார்.
இப்போ என்ன இந்த பிள்ளைய தூக்கணும், அவ்வளோதானே. போட்டின்னு வந்துருச்சுன்னா நான்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்.
உள்ளே போய் தூக்கம்.
உள்ளார போய் தூங்குவோமா? பேசாம மைக்குக்கே பொறுக்கல.
ஏய் மைக்கு மைக்கு tight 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 வை டைட் வை
போ
ஏய் நீ நெல்லு.
டைட் ஐயா டைட் ஐயா
ஐயா, தூக்க சொல்லிட்டீங்க.
ஆ
போட்டின்னு வந்துருச்சுன்னா நான் ரோசக்காரன்.
ஆ
இது நல்லா இதை பிடிச்சிக்குமா.
டேய் டைட் வைமா.
இப்போ எப்படி தூக்கணும் தானே உங்களுக்கு பார்க்கணும்.
ஆமா
பாப்பா இங்கிட்டு வா நின்று. தயவு செய்து இவ்வளோ நேரம் எங்களது நாடகத்தை ரசித்தது பிரச்சனை கிடையாது.
நிம் நிமித்தி வை நிமித்தி வை
இப்போ இந்த பிள்ளைய நான் தூக்க போகிறேன். எனக்கு ரசிகர்கள் நீங்கள் ஒரு உற்சாக வரவேற்பு கொடுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
நிமித்தி நிமித்தி வை.
ம் தூக்கலாம் சாமி. என்ன நான் தூக்க போகிறேன் பார்த்துக்கிறீங்களா?
தூக்க நான் பாத்துக்கிறேன்.
ஆ நல்லா ஆ அப்படி நின்னுங்க.
நடுவுல எங்க இருக்காங்க?
நல்லா மக்கள் ஆடியன்ஸை பார்த்து நின்று. ஆ பிஜிஎம் எப்படி தூக்குறேன்னு பாருங்க.
டேய் டேய் டேய், அந்த பிள்ளைய தூக்க சொன்னா பாவாடையை தூக்கிட்டு இருக்க.
யார்
ஐயா
நான் என்ன தூக்குறேன்? பாவாடை தூக்குறேன்.
ஐயா நீங்க தூக்க தானே சொன்னீங்க.
ஏண்டா இது இதை நீ வீட்டிலேயே செய்யலாமாடா?
ஏய் தூக்குடா மரியாதையா.
இந்த பிள்ளை இந்த பிள்ளைய தூக்கணுமா?
ஆ தூக்குடா.
வேணாம், நான் வேணா உன்னை தூக்கிட்டு போறேன்.
அட இருமா, உன்னை என்னமா பண்றியா?
கீழே உட்காரு, கழுத்தில் உட்கார சொல்லு,
டேய்
அப்படி நின்னுமா.
கழுத்தில் உட்கார சொல்லு.
டேய் டேய் எந்திரிச்சு தூக்குடா.
ஏண்டா இப்படி தூக்குனா எப்படிடா தூக்குவ?
முதல்ல நவுத்தி இருக்கிறாங்க.
டேய்
ஆளாளுக்கு இது பண்ணீங்கன்னா எப்படி தூக்க? அட இருமா, கோஆபரேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
முடியலன்னா என்ன பண்றது? காலை
தூக்குற.
ஐயா ஆப்ஷனை
ஆ
டேய் இந்தடா டேய் டேய் இல்லை நான் கேட்குறேன், நீ தூக்க போறியா, நீ என்ன பண்ண போற?
மாத்திக்குவோம் ஐயா. ஐயா ஆப்ஷனை மாத்திக்குவோம். இல்ல இல்ல ஆ இல்ல ஆப்ஷனை மாத்திக்குவோம் ஐயா. ஆ இது என்ன தூக்கிடுமான்னு பாப்போம் ஐயா.
ஆ ஆ ஆ
ஆம்பளை என்னாலே தூக்க முடியல.
இந்த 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 இரு இந்த போ போ, தாலியை கட்டி கூட்டிட்டு போவான் வீட்டுக்கு.
Very good very good very good.
தங்கச்சி அண்ணனுடைய வீரத்தை பார்த்தாயா?
டேய்
பரவாயில்ல இல்லை பரவாயில்ல, சமத்துத்தேன் சமத்துத்தேன் சமத்துத்தேன்.
போடா.
இந்த இளைஞன்.